இப்போது சிக்கன் தொக்கு தான் நான் பண்ண போகிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர், சால்ட்டு, தனியா, அதுக்கப்புறம் garam masala, pepper powder, lemon, உப்பு, லைட்டாக இஞ் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அதை மிக்ஸ் பண்ணி நேற்றே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை தான் இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி கொஞ்சம் காயாக இருந்தது, அதனால் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கேன். கிராம்பு பட்டை இல்லை, அதனால் பட்டை தூள் தான் போட போகிறேன். அதுக்கப்புறம் தனியா பவுடர், சால்ட்டு, அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர். ரொம்ப காரம் வேண்டாம்னு சொல்லிட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். பிரியாணி இலை இல்லையா, அது இது சோம்பு, இது வந்து ஜீரக பவுடர். இதெல்லாம் தான் இப்போ நான் யூஸ் பண்ண போகிறது. மஞ்சத்தூள் தயவுசெய்து யூஸ் பண்ணுங்கள், மஞ்சத்தூள் என்கிட்ட இல்லை. கரம் மசாலா, அதுக்கப்புறம் பீ, வேறு ஒன்றும் இல்லைங்க, இது வந்து பெப்பர் பவுடர். இப்போ பேன் காஞ்சிருச்சு, ஆயில் ஊற்றுறேன். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த கிராம்பு ஒரு நாலு கிராம்பு, பே லீஃப் பிரியாணியெல்லாம் போட்டுடுறேன். அடுத்தது வெங்காயம், ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும். டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. ஒன் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கேன் சொன்னேன் இல்லையா, அதை தான் இப்போ நான் போடுறேன். இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற வரையும் அப்படியே கொஞ்சம் வதக்கிடலாம். நல்ல ஸ்மெல்லுங்க இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா ஒன்றா அரைச்சி போடுறதே செம்ம ஸ்மெல்லு. நெக்ஸ்ட்டு தக்காளி விழுது, அதை அரைச்சி வச்சுருக்கிறத அப்படியே போட போகிறேன். இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர், தனியா பவுடர், இது வந்து பட்டைத்தூள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் போடுறேன். இது வந்து கிசான் கரம் மசாலா, அது ஒரு டீஸ்பூன். இது வந்து சோம்பு தூள், இது வந்து ஜீரகம், ஜீரா தூள். ஜீரகம் கொஞ்சம் நல் எனக்கு ஜீரகம் டேஸ்ட் பிடிக்குங்க, அதனால் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனாகவே போட்டிருக்கேன். அப்புறம் தேவைக்கான உப்பு. உப்பு வந்து ஆக்சுவலாக நான் சிக்கன்லேயும் போட்டிருக்கேன் உப்பு. அந்த அந்த இந்த மசாலாஸ் சிக்கனில் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது நான் பெப்பர் போட போகிறதில்ல. பெ பெப்பர் எப்பயுமே வந்து கடைசியில் போட்டால் அந்த ஸ்மெல் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் பெப்பர் நான் இப்போ போடல. ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், எப்பயுமே நான் வந்து இந்த கிசான் தந்தூரி மசாலா கொஞ்சம் போடுவேங்க. அந்த கிரேவிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலரும் நல்லா கொடுக்கும்.
இந்த சமயத்தில் நம்ம chicken போட்டுடலாம். மேரினேட் பண்ண வச்சிருந்த chicken இல்லையா, அதை கம்ப்ளீட்டாக போட்டுடலாம். நல்லா கொஞ்ச நேரம் இந்த chicken இந்த இதோட வதக்கிக்குங்க. இப்போ இதில் நான் தண்ணி ஊற்றுறேன். இப்போ வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க உப்பெல்லாம் இருக்கான்ட்டு. ஸோ மீடியம் ஹீட்டில் கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு திறந்து பார்க்குறேன். பா, செம்ம ஸ்மெல்லு. ஆஹா. இப்போ நான் இது தொக்கு சொன்னேன் இல்லையா, இது வந்து செமி கிரேவியாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், லோ ஃப்ளேமை வச்சேன்ல, ஸோ இப்போ ஹை ஃப்ளேமில் வைக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கஸ்தூரி மேத்தி கஸ்தூரி மேத்தி போட போகிறேங்க. நல்ல ஸ்மெல் கிடைக்கும். பா, ஆல்ரெடி நல்ல ஸ்மெல்லு. இப்போ கஸ்தூரி மேத்தி போட்டோன்னே ஆஹா வாவ், சரியான ஸ்மெல். ஆ, சாம்பார் சாதத்துக்கு இந்த chicken தொக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கும். கடைசியாக நான் சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு கரம் மசாலா போடுறேன். எனக்கு பெப்பர் பிடிக்குங்க ஸ்மெல்லு, அதனால் பெப்பர் ஸ்மெல்லும் பிடிக்கும், டேஸ்ட்டும் பிடிக்கும். அதனால் பெப்பர் கொஞ்சம் போடுறேன். சூப்பர் தொக்கு ரெடி. ஆஹா, chicken தொக்கு ரெடி. பா, ஆல்ரெடி செம்ம பசியில் இருக்கேன். அப்பா, இந்த தொக்கு சாம்பார் ரைஸ், ஐயோ. இப்போ அந்த தொக்கை எடுத்து வா, ஆமாடா, ஓகே. எல்லாமே சுடுதுங்க, எல்லாமே சுடு. ஐயோ, டேஸ்ட்டும் ஓஹோ சூப்பர். பாருங்க. அப்பா, சாம்பார் ரைஸ், chicken தொக்கு, சிப்ஸு வச்சுட்டு சண்டே லஞ்சு. ஓஹோ, சண்டே சூப்பர் லஞ்ச். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Please like, share and comment. Please subscribe to Rekha's Vaazhkai.